இந்தியாவின் மிகப்பெரிய மென்பொருள் நிறுவனமாக TCS உள்ளது. இந்நிறுவனம் அடுத்த ஓராண்டில் தனது பணியாளர்களில் சுமார் 12,000 பேரை பணிநீக்கம் செய்ய உள்ளதாக அறிவித்துள்ளதுதான் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. TCS நிறுவனத்தின் பணிநீக்க அறிவிப்பு இந்த நிறுவனம் செயல்படும் பல்வேறு நாடுகள் மற்றும் தொழில் துறைகளில் உள்ள பணியாளர்களை பாதிக்க உள்ளது. இந்த திட்டம் 2026ஆம் நிதியாண்டில் படிப்படியாக அமல்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் நிறுவனம் செயற்கை நுண்ணறிவு மற்றும் செயல்பாடுகளில் ஏற்படும் மாற்றங்களை பற்றி தொடர்ந்து கவனம் செலுத்தி வருகிறதாம். வேலை செய்வதற்கான முறைகள் மாறி வருகின்றன. எதிர்காலத்திற்கு தயாராகவும் துரிதமாகவும் இருக்க வேண்டியது அவசியம் என்பதால் இப்படி ஒரு தேவை எழுந்துள்ளதாம். AI தொழில்நுட்பத்தை பெரிய அளவில் பயன்படுத்துகிறது TCS. அதனால் எதிர்காலத்தில் தேவைப்படும் திறன்களை மதிப்பீடு செய்து தங்கள் பணியாளர்களுக்கான வளர்ச்சி வாய்ப்புகள் மற்றும் புதிய பொறுப்புகளை வழங்குவதில் நிறைய முதலீடு செய்துள்ளதாம். இருப்பினும் சில பணிகளில் மாற்று பணி நியமனங்கள் பயனுள்ளதாக இருக்கவில்லை. இதனால் உலகளாவிய TCS பணியாளர்களில் சுமார் 2% பேர் பாதிக்கப்படுவார்கள். முக்கியமாக நடுத்தர மற்றும் மூத்த நிலைகளில் இருப்பவர்கள்தான் வேலை இழக்கும் அபாயத்தில் உள்ளனர். TCS நிறுவனத்தில் 2025 ஜூன் மாதம் முடிவடைந்த காலாண்டுக்கான பணியாளர் எண்ணிக்கை 6,13,000 பேர். இதன் அடிப்படையில் 2% குறைப்பு என்பது சுமார் 12,200 பேர் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. எங்களால் முடிந்தவரை இந்த செயல்முறை மனிதநேயமான முறையில் நடைபெறும் வகையில் பணியாற்றி வருகிறோம் என்றும் நிபுணர்கள் கூறுகின்றனர். TCS நிறுவனத்தில் இருந்து 2% பணியாளர்கள் பணிநீக்கம் செய்யப்படவுள்ள நிலையில் நோட்டீஸ் கால சம்பளம், காப்பீடு வசதிகளை நீட்டித்தல் மற்றும் புதிய வேலை வாய்ப்புகளுக்கான வழிகாட்டுதல் ஆகியவற்றை வழங்க திட்டமிட்டுள்ளதாக TCS நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த பணி நீக்கங்கள் AI மாற்றத்தால் ஏற்பட்டவை. சில மூத்த ஊழியர்கள் புதிய தொழில்நுட்ப சூழலுக்கேற்ப மாற தயங்குகிறார்கள். கிளைண்ட் திட்டங்கள் சுருங்கி குறுகிய காலத்தில் முடியும் பணிகள் அதிகரித்துள்ளது. இதனால் ஊழியர்களின் எண்ணிக்கையும் குறைகிறது என்று சொல்கின்றனர் மூத்த நிபுணர்கள். இந்திய IT துறை நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொண்டுள்ளது. இதன் காரணமாக செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய நிலைக்கு அவை தள்ளப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர் முடிவெடுப்பதிலும் திட்டத்தை தொடங்குவதிலும் காலதாமதம் ஏற்படுவதாக TCS தலைமை நிர்வாகி தெரிவித்துள்ளார். இந்த பணிநீக்க நடவடிக்கைக்கு முக்கிய காரணம் AI எனும் செயற்கை தொழில்நுட்பம்தான். மேலும் இது தொடர்பாக TCS IT நிறுவனம் சார்பில் இன்று முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதில் AI மற்றும் தொழில்நுட்பங்கள் தொடர்பான மாற்றங்கள் மார்க்கெட்டை விரிவுபடுத்துதல் நடவடிக்கையை மேற்கொள்ள உள்ளது. பொதுவாக தொழில்நுட்ப மாற்றங்கள் மார்க்கெட்டை விரிவுபடுத்தும் போது ஊழியர்களுக்கு பயிற்சி வழங்கி பணி நியமனம் செய்யப்படுவார்கள். சமீப காலமாகவே மைக்ரோசாப்ட், இன்டெல் உட்பட பல்வேறு முன்னணி நிறுவனங்களில் ஆட்குறைப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. TCS சார்பில் 12,000 பேரை பணியில் இருந்து நீக்க உள்ளதாக TCS நிறுவனம் அறிவித்து இருப்பது அந்த நிறுவனத்தின் ஊழியர்களை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.